வணக்கம் மக்களே, இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்னாக்கா பார்த்த உடனே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம். பேருந்து நிலையம் உள்ளே வந்துட்டோம். பேருந்து நிலையம் உள்ளே வந்துட்டோம். கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம். பயணிகள் ஓய்வெடுக்க அமர இந்த சேர் போட்டிருக்காங்க. இது பிளாஸ்டிக்கில் இருக்குது. இது எத்தனை நாளைக்கு தாங்கும்னு தெரியல. இது ஸ்டீலில் கொடுத்துருந்தாங்கன்னா ரொம்ப நாளைக்கு வரும், உழைக்கும். பிளாஸ்டிக்கில் கொடுத்துருக்காங்க. பிளாஸ்டிக் எத்தனை நாளைக்கு தாங்கும்? சீக்கிரம் போயிடும் இல்லையா? அது வழியாக தான் மேலே ஏறி உள்ளே போகணும். இங்கே வெளியிலிருந்து வர்ற பேருந்துகள் இங்கே தான் நிறுத்துவாங்க. இங்கே நிறுத்தி அப்படியே இறங்கி அங்கே படியை தெரியுது பாருங்கள், அங்கே ஏறி தான் உள்ளே போகணும். இங்கே லிஃப்ட் இருக்குது. அதுதான் அங்கே லிஃப்ட்டு. வயசானவங்க இந்த லிஃப்ட்டில் இறங்கி போகலாம். இதுதான் லிஃப்ட்டு. நிறைய பேட்டரி வாகனங்களும் உண்டு. இதில் ஏறியும் உள்ளே போகலாம் வயசானவங்க எல்லாம். லிஃப்ட் 9 லிஃப்ட் இருக்கா? லிஃப்ட் நம்பர் 9ன்னு போட்டிருக்காங்க. பஸ்லேருந்து இறங்கி எல்லாம் மக்கள் உள்ளே போகிறாங்க. வாங்க இப்படி மேலே ஏறி போவோம். அலங்கார புல் தரைகள். இங்கே அறிவிப்பு பலகை இருக்குது, எந்தெந்த பிளாட்பாரத்தில் எந்தெந்த வண்டிகள் போகுது அப்படின்ட்டு.
உணவக கடைகள்லாம் இருக்குது. மீனாட்சி பவன் நல்லா பிரம்மாண்டமாக கட்டியிருக்காங்க. கலைஞர் நூற்றாண்டு பேருந்து முனையம். எஸ்இடிசி நடைமேடைகள். பிளாட்ஃபார்ம் 1, 2, 3, 4, 6. வாங்க அப்படியே உள்ளே போகலாம்.
மாநகர பேருந்து நிலையத்துக்கு செல்லும் ஒரு பேருந்து அருகில் பிரதான கட்டிடத்தில் அங்கிருக்கின்ற பாதை வழியாக கீழே இறங்கி
கடைகள்லாம் நிறைய வந்திருக்கு.
லிஃப்ட் வசதியையோ பயன்படுத்தி மாநகர பேருந்து நிலையத்தை அடையலாம் என்று
ஆனால் விலைகள் தான் எப்படி இருக்குன்னு தெரியல.
தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழக பேருந்துகளில் செல்லும் பயணிகளின் கவனத்திற்கு போக்குவரத்து கழகம். எனவே பயணிகள் தங்களது ஊர்களுக்கு செல்லும் பேருந்துகள் எந்த நடைமேடைகளிலிருந்து புறப்படும் என்பதை அறிந்து கொண்டு அங்கு சென்று ஏறிக்கொள்ளலாம்.
நல்லா பிரம்மாண்டமாக கட்டியிருக்காங்க. ஒரு சமயத்தில் நம்ம சிங்கப்பூர், மலேசியா அப்படின்னு பேசுவோம். இப்போ நம்ம அதை இங்கேயே பார்க்குற மாதிரி ஒரு சூழ்நிலை. ஆவின் விற்பனையகம். நடைமேடைக்கு வந்தாச்சு. ஒவ்வொரு நடைமேடையாக பார்க்கலாம். திருநங்கைகளுக்கு தனியாக கழிப்பறை கொடுத்துருக்காங்க அங்கே.
ஆகியவற்றில் மட்டுமே செல்லும். எனவே பயணிகள் தங்களது ஊர்களுக்கு செல்லும் பேருந்துகள் அனைத்தும் நடைமேடை எண்
நடைமேடை 1, பிளாட்ஃபார்ம் 1,
3, 4 மற்றும் 6 ஆகியவற்றில் மட்டுமே பயணிகள் அங்கு சென்று பேருந்துகளில் ஏறிக்கொள்ளலாம்.
நாகர்கோயில், திருநெல்வேலி, தூத்துக்குடி.
நாகர்கோவில், மார்த்தாண்டம், கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி, திருச்செந்தூர், செங்கோட்டை முதல் பிளாட்பாரம் பார்த்துக்கோங்க. இரண்டாவது மற்றும் மூன்றாவது பிளாட்பாரம். இங்கேயும் திருநெல்வேலி, தூத்துக்குடி, நாகர்கோயில், மதுரை, ராமேஸ்வரம், காரைக்குடி போட்டிருக்கு.
திருச்சி மதுரை ஏசி.
ரெண்டாவது மடிமேடை.
திருச்சி மதுரை. டைம் என்ன சார்? எத்தனை மணிக்கு?
நாலாவது அஞ்சாவது பிளாட்பாரம். திருச்சி, கரூர், பொள்ளாச்சி, திண்டுக்கல், தேனி, போடி, கம்பம், குமுளி, கும்பகோணம், தஞ்சாவூர், மன்னார்குடி, பேராவூரணி, பட்டுக்கோட்டை நாலாவது பிளாட்பாரம். அஞ்சாவது பிளாட்பாரம் திருச்சி, பெரம்பலூர், அரியலூர், துறையூர், கும்பகோணம், தஞ்சாவூர், பட்டுக்கோட்டை, பேராவூரணி, மன்னார்குடி, நன்னிலம், வேளாங்கண்ணி, மயிலாடுதுறை, திருவாரூர், நாகப்பட்டினம் அஞ்சாவது பிளாட்பாரம். ஆறாவது ஏழாவது பிளாட்பாரம். வந்தவாசி, திருவண்ணாமலை, போலூர், செங்கம், செஞ்சி, மேல்மலையனூர். ஆறாவது பிளாட்பாரம். சேலம், எர்ணாகுளம், குருவாயூர், ஊட்டி, கோயம்புத்தூர், நாமக்கல், திருவாரூர், திருப்பூர், பொள்ளாச்சி, மேட்டுப்பாளையம், கரூர். 8 மற்றும் 9வது நம்பர் பிளாட்பாரம். எட்டாவது நடைமேடை. திண்டிவனம், விழுப்புரம், திருக்கோயிலூர், சங்கராபுரம், கள்ளக்குறிச்சி, ஜெயங்கொண்டம், அரியலூர். ஒன்பதாவது பிளாட்பாரத்தில் வந்து புதுச்சேரி, கடலூர், சிதம்பரம், நெய்வேலி, வடலூர், காட்டுமன்னார் கோயில், விருதாச்சலம், திட்டக்குடி. ஒன்றாம் நம்பர்லேருந்து ஒன்பதாவது பிளாட்பாரம் வரைக்கும் அரசு பேருந்துகள். இதில் வந்து எஸ்இடிசி, டிஎன்எஸ்டிசி எல்லாமே இதில் இருக்குது. ஒன்றாம் நம்பர்லேருந்து ஒன்பதாம் நம்பர் பிளாட்பாரம் வரைக்கும். அதுக்கப்புறம் 10, 11 வந்து ஆம்னி பஸ்ஸுக்கு இருக்குது. இதெல்லாம் ஆம்னி பேருந்துகள். 10 மற்றும் 11வது நம்பர் பிளாட்பாரங்கள்லாம் ஆம்னி பேருந்துகள். 10, 11, அதுக்கப்புறம் 12, 13, 4 பிளாட்பாரம் வந்து ஆம்னி பேருந்துகளுக்கு ஒதுக்கியிருக்காங்க.
இதோடு நம்ம வீடியோ முடிச்சுக்கலாம் மக்களே. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி மக்களே. இந்த புதுசாக விட்ட BS6 பேருந்து, படுக்கை மற்றும் இருக்கை வசதி உள்ள பேருந்து. புதிய பேருந்துகள் BS6.